அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னா வீடியோ marketing. அதாவது வந்து ஒரு வாரத்தில் அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க, எக்ஸ்பிளைனர் வீடியோ. அந்த வீடியோவை குறிப்பிட்ட மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதன் மூலம் லீட் ஜென்ரேட் பண்ணுறது தான் கான்செப்ட்டு. பிராண்டும் பண்ணணும், சரிங்களா? ஏழு நாளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஒன்லி லீடு கேம்பெயின் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து இப்போ தான் அந்த பேஜே கிரியேட் பண்ணி எடுத்த உடனே மாஸ் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். மாஸ் ப்ரொமோஷன் பண்ணதுனால இப்படி நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல தெரியும் நம்ம எதை ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வீடியோ, சரிங்களா? ஒரு வீடியோவை வைரல் பண்ணி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கான பிராண்ட் அவேர்னஸையும் அதுக்கான லீடையும் எடுக்கிறது தான் இந்த ஃபேஸ்புக்கில் வீடியோ marketing. இப்போ அந்த கேம்பெயின் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங் இங்கே தெரியும் பாருங்கள். ஏன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணதுனால ஜீரோ ஃபாலோவர்ஸ்லேயே நம்மளால் வந்து நம்மளோட பிஸ்னஸை ஈஸியாக கொண்டு போய் ரீச் பண்ணி இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் லீடுக்கு மேலே தாண்டிடுச்சுங்க. ஸோ இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு பிஸ்னஸ் டக்குன்னு உள்ளே வருது, டக்குன்னு க்ரோ ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னு மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு அந்த பிஸ்னஸ்ங்கிறது ஈஸியாக வளர்ச்சி அடையும், சரிங்களா? அதனால் இனி ஃப்யூச்சர் வந்து வீடியோ marketing தான் ஓரளவுக்கு ஒர்க் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் உங்களோட பிஸ்னஸை வீடியோ ஃபார்மேட்டில் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிங்க. Thank you.